ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சி அங்கத்தவர்கள் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டாளர்கள் இன்று அம்பாறையில் கூடினர்.
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
ලංකාවේ තිබ්බ ප්‍රධාන පක්ෂයක් තමයි එක්සත් ජාතික.
இலங்கையிலிருந்த பிரதான அரசியல் கட்சியே ஐக்கிய தேசிய கட்சி. அது ஒரு காரணத்தினால் பிளவுபட்டது. பிரிந்து செயற்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரால் செய்ய முடியாத ஒன்று இருந்ததா? இந்த நாட்டை வெற்றி கொள்வதற்கான முறைமை இருந்தது. எனினும் இருவரது அரசியல் பேராசை காரணமாக அது இல்லாமல் போனது. இந்த இரண்டு தலைவர்களும் தலைமைத்துவ பண்புகளை அறிய வேண்டும். அவர்கள் அந்த பண்புகளை சீரழித்தனர். எப்போதும் தோல்வி என கூறும்போது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. உண்மையில் எம்மை அந்த தலைவர்களை தோற்கடித்தனர்.
අතර පරාජය කරේ ඔය නායකත්වය.
தலைமைத்துவத்திற்கு சண்டையிடுவோர் இரண்டாக பிளவுபட்டுள்ளனர். நாம் ஒன்றாக வந்த கட்சியை சேர்ந்தவர்கள். இரண்டாக பிளவுபட்டால் நாம் எப்போதும் நிற்கதியாவோம்.
ரணில் தோல்வியடைந்ததை கண்டோம். அதனை கண்டுகொண்டே நாம் உதவினோம். மீண்டும் அத்தகைய முட்டாள் வேலையை செய்ய மாட்டோம். அந்த மாடுகள் அனைத்தையும் அக்கரைப்பற்றுக்கு விற்றுவிட்டோம்.
අපි ඔක්කොම කැමති නේද මේ පක්ෂ දෙකේ
இந்த இரண்டு கட்சிகளும் இணைவதை அனைவரும் விரும்புகின்றீர்கள் அல்லவா? கைகளை உயர்த்தி விருப்பத்தை தெரிவியுங்கள். இந்த கூட்டமைப்பை நாங்கள் விரும்புகின்றோம். இதனை நாம் விரும்புவதை அம்பாறையில் காண்பிப்போம்.
අම්පාරෙන් අපි පෙන්නමු මේ හවුල අපිට ඕනි කියන දේ.
ஐக்கிய தேசிய கட்சியின் எல்பிட்டி செயற்பாட்டாளர்களுக்கான சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது.
තව දින කිහිපයයි තියෙන්නේ නාම යෝජනා බාර දෙන්න. ඔබතුමාලාගේ සන්ධානගත වීම කොහොමද මේ දවස්වල සාකච්ඡා සාර්ථකද මොනවා?
அதற்கான பல கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. திங்கட்கிழமைக்கு பின்னர் கட்சித் தலைவர்களுடன் ஒன்றிணைந்து அது தொடர்பில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்போம்.
පොහොට්ටුවෙන් පැමිණි කණ්ඩායම ඔබතුමාලාත් සමග ඉදිරියේදී තරඟ වැදීමට නියමිතයි.
அனைவரும் இணைந்தே போட்டியிடுவதற்கான இறுதி கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளோம்.
විපක්ෂ නායකවරයා හිටපු ජනාධිපතිවරයා සම්බන්ධයෙන් කොන්දේසි පනවන බව ආරංචි වෙනවා. මේ ගැන මොකද කියන්න තියෙන්නේ?
நிபந்தனைகள் இந்த சந்தர்ப்பத்தில் அவசியமில்லை. நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியாக எடுக்கின்ற தீர்மானங்களே அவசியம். இதன்போது தனிப்பட்ட நபர் ஒருவரின் விருப்பங்களையும் தனிப்பட்ட பயணம் தொடர்பிலும் கருதாமல் ஒன்றாக இணையக்கூடிய இடத்திற்கு வர முடியும் என்றால் அதுவே இந்த சந்தர்ப்பத்தில் பெருமதியான விடயமாகும்.
වටින්නේ.